கொரோனாவிலிருந்து உங்களை பாதுகாக்க கோத்தாரி என் நைன்டி ஃபைவ் மாஸ்க் வாங்குங்கள்.
Offer price rupees ninety-nine only.
Phone number nine eight four two one six nine seven double nine.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பக்கம் நாற்பத்தி எட்டில் இறகுங்கிற பாடத்தோடைய பயிற்சியை பார்க்க போகிறோம். இதில் முதல்ல கொடுக்கப்பட்ட தலைப்பு சொல்லி பழகுக. இதில் எட்டு சொற்கள் கொடுத்துருக்குறாங்க. இந்த எட்டு சொற்களையும் நீங்கள் உச்சரிப்போட சொல்லி பழகணும். முதல் சொல் அழகுதான். இரண்டாவது சொல் இறகுதான். மூன்றாவது சொல் எடுத்தது. நான்காவது சொல் இறகிது. ஐந்தாவது சொல் பறவையே. ஆறாவது சொல் தருகிறேன். ஏழாவது சொல் போட்டதோ. கடைசி சொல் அலையுதோ. இந்த எட்டு சொற்களையும் நீங்கள் சொல்லி பழகணும். அடுத்த தலைப்பு படித்தும் எழுதியும் பழகுக. இதில் எட்டு வாக்கியங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்கள் என்ன பண்ணணும்? நல்லா உச்சரித்து முத பழகணும். அதுக்கப்புறம் எழுதி பார்க்கணும். முதல் சொல் பாருங்க, பார்க்க பார்க்க. பா இர் இக் க இப். மறுபடியும் பா இர் இக் க. முதல்ல இப்பு வந்திருக்கும், ரெண்டாவதுல இப்பு வந்திருக்காது. பார்க்க பார்க்க. சரியா? இப்போ ரெண்டாவது வார்த்தையை பாருங்க, பள பளக்கும். ப ல ப ல இக் கு இம். பள பளக்கும். இப்போ மூணாவது சொல்ல பாருங்க, நேர்த்தியான. நே இர் இத் தி யா ந. நேர்த்தியான.
அடுத்து சொல்ல பாருங்க, கண்டு எடுத்தது. க இன் டு ஏ டு இத் த து கண்டு எடுத்தது. அடுத்த வார்த்தையை பாருங்க, ஏழு வண்ணம். ஏ லு வ இன் ந இம் ஏழு வண்ணம். அடுத்த வார்த்தை உடனே தருகிறேன். உ ட நே த ரு கி ரே இன் உடனே தருகிறேன். அடுத்த வார்த்தை வந்து கேட்டால். வ இந் து கே it டா இல் வந்து கேட்டாள். கடைசி வார்த்தை சொந்தக்கார பறவை. சோ இந் த இக் கா ர இப் ப ர வை சொந்தக்கார பறவை. இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்கள் கொஞ்சம் படித்து எழுதி பார்க்கணும். கொஞ்சம் கடினமான வார்த்தைகள் தான் இருந்தாலும் திரும்ப திரும்ப நீங்கள் படிக்கும்போது எல்லாமே உங்களுக்கு எளிதாக வர ஆரம்பிச்சிடும். சரியா? அடுத்த தலைப்பு ஒத்த ஓசையுடைய சொற்களை பொறுத்துக. இதில் இடது பக்கத்தில் ஒரு நாலு சொல் கொடுத்துருக்குறாங்க. இந்த நாலு சொல்லையும் வலது பக்கத்தில் எந்த சொல்லோடு ஒத்த ஓசையோடு பொருந்துதுன்னு பார்க்கணும். அந்த சொல்லோட நீங்கள் அந்த சொல்லை இணைக்கணும். சரியா? இப்போ பாருங்கள், முதல் சொல் இந்த, இரண்டாவது சொல் அழகுதான், மூன்றாவது சொல் போட்டதோ, நான்காவது சொல் எடுத்தது. இதே மாதிரி வலது பக்கத்தில் கொடுக்கப்பட்ட சொற்கள் அலையுதோ, இறகிது, எந்த, இறகுதான், இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இப்போ முதல் சொல்லை எடுத்துக்கோங்க, இந்த. இதை வலது பக்கத்தில் உள்ள நாலு சொல்லோட பொருத்தி பார்ப்போம். சரியா? இந்த அலையுதோ ஒத்த ஓசையா? கிடையாது. இப்போ ரெண்டாவதா இந்த இறகிது பொருத்தி பாருங்க, ஒத்த ஓசையோடு இருக்குதா? இல்லை.
அடுத்து இந்த எந்த, உங்களுக்கு சொல்லும்போதே தெரியுது. இந்த எந்த, இந்த ரெண்டு சொல்லும் எப்படி இருக்குது? ஒத்த ஓசையோடு முடியுது. அப்போ இந்தங்கிற சொல்லுக்குரிய ஒத்த ஓசையுடைய சொல் எந்த. இப்போ ரெண்டாவது சொல் பார்க்கலாம். அழகுதான். இதை வலது பக்கத்தில் உள்ள சொல்லோடு பொருத்தி பார்ப்போம். அழகுதான் அலையுதோ, ஒத்த ஓசையா? கிடையாது. அடுத்த சொல்லோடு பொருத்தி பார்க்கலாம். அழகுதான் இறகிது, ஒத்த ஓசையா? கிடையாது. மூணாவது சொல்லோடு பொருத்தி பார்க்கலாம். அழகுதான் எந்த, பொருத்தமே இல்லை. இப்போ நாலாவது சொல்லோடு பொருத்தி பார்க்கலாம். அழகுதான் இறகுதான். நான் சொல்லும் போதே உங்களுக்கு ஒரே ஓசையில் முடிகிற மாதிரி இருக்கும். அழகுதான் இறகுதான். அப்போ அழகுதான் அப்படிங்கிற சொல்லுக்குரிய ஒத்த ஓசையுடைய சொல் இறகுதான். மூன்றாவது சொல்ல பாருங்க, போட்டதோ. இப்போ வலது பக்கம் உள்ள சொல்லோட பொருத்தி பார்க்கலாம். போட்டதோ அலையுதோ, ஒரே ஓசையில் முடியுது, அப்படித்தானே? அதனால் போட்டதோ அப்படிங்கிற சொல்லுக்கான ஒத்த ஓசையுடைய சொல் அலையுதோ. கடைசி சொல்ல பாருங்க, எடுத்தது. இப்போ வலது பக்கத்தில் உள்ள சொற்களோடு பொருத்தி பார்க்கலாம். எடுத்தது அலையுதோ, பொருந்தியிருக்கா? பொருந்தலை. அடுத்து எடுத்தது இறகிது, சொல்லும்போதே உங்களுக்கு தெரியுது ஒத்த ஓசையோடு முடியுது. அதனால் எடுத்தது அப்படிங்கிற சொல்லுக்கான ஒத்த ஓசையுடைய சொல் இறகிது. எல்லா சொற்களையும் இப்போ சரியான முறையில் உச்சரிப்போம். இந்த எந்த, அழகுதான் இறகுதான், போட்டதோ அலையுதோ, எடுத்தது இறகிது. அடுத்த தலைப்பு பேசுவோம் வாங்க. இதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா, இறகை கண்டெடுத்த குழந்தை என்ன செய்ய நினைத்தது, ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில், இறகை கண்டெடுத்த குழந்தை அதனை சொந்தக்கார பறவையிடம் கொடுக்க நினைத்தது. ஏனென்றால் அந்த இறகு அந்த பறவைக்கு சொந்தமானது.
தலைப்பு எவை யாருடைய கண்கள் கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் நான்கு படங்கள் இருக்குது. இந்த படங்களில் விலங்கு மற்றும் பறவைகளுடைய கண் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அந்த கண்களை நல்லா உற்று பார்த்து எது யாருடைய கண்கள்னு கண்டுபிடிக்கணும். சரியா? அதுக்கு முன்னாடி நான்கு குறிப்பு வார்த்தைகள் கொடுத்துருக்குறாங்க. அந்த குறிப்பு வார்த்தைகளை நீங்கள் முதல்ல சரி பண்ணி வச்சுக்கணும். முதல் குறிப்பு வார்த்தையை பாருங்கள். ரை கு தி. இதுக்கான பதில் என்னவாக இருக்க முடியும்? குதிரை. ரெண்டாவது சொல்ல பாருங்கள், நை யா. இதற்கான பதில் யானை. மூன்றாவது சொல்ல பாருங்க, இந்து தை ஆ. இதுக்கான பதில் ஆந்தை. நாலாவது சொல்ல பாருங்க, இல் நீ அ. இதற்கான பதில் அணில். சரியா? இப்போ படங்களில் உள்ள கண்களை இந்த பேரோட நம்ம பொருத்தணும். இந்த மொத படத்தை பாருங்க. இந்த படத்தில் உள்ள கண் எந்த பறவைக்கு சொந்தமானது சொல்லுங்க பார்ப்போம்.
ஆந்தை.
ஆமாம், இந்த கண்ணுக்கு சொந்தமான பறவை ஆந்தை. ரெண்டாவது படத்தை பாருங்க. இந்த கண்கள் எந்த விலங்குக்கு சொந்தமானது?
அணில்.
ஆமாம், இந்த கண்களுக்கு சொந்தமான விலங்கு அணில். மூணாவது படத்தை பாருங்க. மூன்றாவது படத்தில் கொடுக்கப்பட்ட விலங்கு என்னவா இருக்க முடியும்?
யானை.
ஆமாம், இந்த கண்களுக்கு பொருத்தமான விலங்கு யானை. நாலாவது படத்தை பாருங்க. நாலாவது படத்தில் கொடுக்கப்பட்ட கண்களுக்கு சொந்தமான விலங்கு எது?
குதிரை.
ஆமாம், இந்த கண்களுக்கு சொந்தமான விலங்கு குதிரை. அடுத்த தலைப்பு தந்தது யார்? இதில் ஒரு படம் கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு அம்மா பறவை, ரெண்டு குஞ்சு பறவை, மூணு பேரும் சேர்ந்து பேசுகிற உரையாடல் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் அம்மா பறவை சொல்லுது, பசிக்கிறதா, தாமதமாகிவிட்டது அப்படின்னு சொல்லி குஞ்சு பறவைகள்கிட்ட சொல்லுது. அந்த குஞ்சு பறவைங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அப்படின்னு சொல்லுது. அம்மா உடனே கேள்வி கேட்குறாங்க, அப்படியா, யார் உணவு கொடுத்தது அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அம்மா அப்படி கேட்ட உடனே அந்த பறவை குஞ்சுங்க சொல்கிறாங்க
தெரியவில்லை அம்மா.
அப்படிங்கிறாங்க. இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்டிருக்காங்க. பறவை குஞ்சுகளுக்கு உணவு கொடுத்தது யாராக இருக்கும், கண்டுபிடித்து வட்டமிடுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அம்மா பறவை, ரெண்டு குஞ்சு பறவை, இவங்க என்ன வண்ணத்தில் இருக்கிறாங்க?
நீல வண்ணம்.
ஆமாம், இந்த அம்மா பறவை ரெண்டு குஞ்சு பறவைகளுடைய வண்ணம் நீல வண்ணம். அப்போ இந்த பறவைகளுக்கு உணவு கொடுத்த பறவை எந்த பறவையாக இருக்க முடியும்?
நீல வண்ணம் பறவை.
அதுவும் நீல வண்ண பறவையாக தான் இருக்க முடியும். அப்போ நீங்கள் வட்டமிட வேண்டியது நீல வண்ண பறவை.